ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடிபிஆர்டினுடைய நீதிமன்ற தீர்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. அதன் மேலே மீண்டும் ஒரு தடை வழக்கு வந்து பார்த்தோன்னா போட்டிருக்காங்க. அது என்னங்கிறத முழுசாக இந்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிடிபிஆர்டினுடைய ரெண்டு பர்சன்டேஜ் அமைச்சு பணியாளர்கள் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் அமைச்சு பணியிடங்களுக்கு எங்களுக்கு பணி நியமனம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. மெயினாக அதில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது assistant, junior assistant, superintendent. So இந்த பள்ளிக்கல்வித்துறையில் இந்த பதவிகளில் இருக்கிறவங்க பிடிபிஆர்டியில் எங்களுக்கும் ரெண்டு பர்சன்டேஜ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போ இப்போ வந்து யார் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் அண்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு, பள்ளிக்கல்வித்துறையில் டைப்பிஸ்ட் அண்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டாக இருக்கக்கூடியவங்க. ஸோ எங்களுக்கும் பணி நியமனம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தடை வழக்கு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அதில் என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த ரெண்டு பர்சன்டேஜில் சொன்னீங்க இல்லையா, அதிலே எங்களுக்கும் ஆட் ஆகிருக்கு. ஆனால் வந்து அந்த ரெண்டு பர்சன்டேஜ் செயல்படுத்தலை கவர்மெண்ட்டு, அதனால் வந்து அதை செயல்படுத்தப்படாதவங்க மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு வந்து தொடுத்துருக்காங்க. அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தான். அதே இந்த தீர்ப்பு கொடுத்த அதே ஜட்ஜ் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட தான் அந்த வழக்கு மறுபடியும் போகுது. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள்கிட்டே மறுபடியும் இந்த வழக்கு அப்படிங்கிறது போகுது. இதிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆசிரியர்கள் மற்றும் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்தக்கூடிய டீச்சர்ஸுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் இவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் கொடுத்த ஆர்டர் அண்ட் டைரக்ஷன் இருக்கு இல்லையா, நீதி நீதிமன்றம் அந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, அதை நடைமுறைப்படுத்தாதவர்கள் மீது ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பெட்டிஷனர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆசிரியர்கள் ப்ளஸ் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்த ஆசிரியர்களுக்கு எந்த அளவுக்கு எந்த பெருசாக எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பார்ப்போம். இது வந்து மறுபடியும் வந்து பார்த்தோன்னா ஒத்தி வச்சுருக்காங்க இந்த கேஸை. அடுத்த மாதத்தில், அதாவது ஐ மீன் ஏப்ரல் மாதத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. பிடிபிஆர்டியினுடைய எல்லா பிரச்சனையும் முடிவடைந்து ஓரளவுக்கு பணி நியமனங்கள் தொடங்கக்கூடிய சூழ்நிலையில் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது மாதிரியான trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.